நல்ல உளுந்தை இரண்டு மணி நேரம் ஊறவிட்டு நன்றாக அரைத்து கட்டிப்பட அரைக்க வேண்டும். அப்பொழுதுதான் உளுந்து வடை நன்றாக வரும். தண்ணி பதமாக இருந்தால் உளுந்து வடை போட முடியாது. இந்த அரைத்த கட்டி உளுந்து மாவில் நாங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி போட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து எண்ணெயை கொதிக்க வைத்து இப்படி உள்ளங்கையில் வைத்து நடுவில் ஒரு ஓட்டையை போட்டு கொதிக்கின்ற எண்ணெயில் ஒவ்வொன்றாக இறக்கி நன்றாக பொரித்து எடுத்தால் அழகான உளுந்து வடை. உளுந்து வடை மிகவும் அருமையாக இருக்கும். தோசையோடு சாப்பிடுவதற்கு, சேர்த்து சாப்பிடுவதற்கு சட்னி, சாம்பார், உளுந்து வடை. மிஞ்சிய மாவில் நாங்கள் கொஞ்சம் தண்ணீரை விட்டு கொஞ்சம் நீர்ப்பதமாக்கி தோசை சுடுவோம். தோசை சுடும் பொழுது இன்று சாம்பார் சட்னி தோசை. நல்ல தோசைக்கல் சூடானதும் எண்ணெயை ஊற்றி ஒரு வெங்காயத்தை வெட்டி அதை தேய்ச்சி நன்றாக பரவ விட்டு ஒரு கரண்டி மாவை எடுத்து நல்ல மொத்த தோசையாக அல்லது ரெண்டு கரண்டி மாவை எடுத்து மெல்லிசாகவும் போடலாம். போட்டு இப்படி சட்னியை மேலால் பரப்பி அதற்கு மேல் சாம்பாரையும் நல்ல கட்டி சாம்பாராக இருக்கணும். தண்ணி சாம்பாராக இருந்தால் எல்லாம் ஒழுகும். வேக விட்டு மடித்து இப்படி ரெண்டு புறமும் மேலும் கீழுமாக மடித்து அதிலிருந்து வெளியாகின்ற சாம்பார் சட்னியை எடுத்து அந்த தோசைக்கு மேல் போட்டு இரண்டு பக்கமும் நன்றாக முருக விட்டு எடுத்தால் சட்னி சாம்பார் தோசை மிக அருமையாக இருக்கும். அதோடு நாங்கள் வடையும் இன்னும் கொஞ்சம் மெல்லிய தோசைகளும் சுட்டு அழகாக இன்றைய இரவு உணவு. இந்த சேனலை விருப்பம் தெரிவிங்கோ, ஆதரவு தாருங்கோ.